அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரவு செலவு கணக்கு விவரம் 16/12/24 முதல் 9/12/25 வரை நிலவரப்படி கணக்குகளை அறிவிக்கிறேன். கழகத்தின் சார்பில் வங்கியில் போடப்பட்டுள்ள பிக்சட் டெபாசிட்டுகள் நிலை வைப்புகள்.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கழக நிதி நிலை வைப்பு 160 கோடி ரூபாய். கழக வளர்ச்சி நிதி பிக்சட் டெபாசிட் 116. ஆக மொத்தம் 276 கோடியே 70 லட்சம் ரூபாய். கழக நடப்பு கணக்குகளில் தற்போதைய வங்கி இருப்புகள்: கரூர் வைசியா பேங்க் 1,13,43,424 ரூபாய். இந்தியன் வங்கி 10,874 ரூபாய். பாரத ஸ்டேட் வங்கி 5,30,402 ரூபாய். கழக வளர்ச்சி நிதி நடப்பு கணக்கில் தற்போதைய வங்கி இருப்புகள்: கரூர் வைசியா பேங்க் 1,37,57,697 ரூபாய். கரூர் வைசியா அக்கவுண்ட் நம்பர் 2 3,27,503 ரூபாய். கரூர் வைசியா வங்கியின் கழக கட்டட நிதி கணக்கு 2,37,965 ரூபாய். பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் 1,00,975 ரூபாய். ஆக மொத்தம் 2,93,80,204 ரூபாய். வரவுகள் விவரம். கழக நிலை வைப்புகள் மூலம் வட்டி வரவு 11,57,18,420 ரூபாய். கழக வளர்ச்சி நிதி நிலை வைப்புகள் மூலம் வட்டி வரவு 8,79,12,150 ரூபாய். கழக புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பு விண்ணப்ப படிவங்கள் வழங்கிய வகையில் வரவு 2,90,340 ரூபாய். கழக புதிய உறுப்பினர் உரிமைச் சீட்டுகள் புதுப்பித்த வகையில் வரவு 35,24,330 ரூபாய். கழக அண்ணா தொழிற்சங்க உறுப்பினர் உரிமைச் சீட்டுகள் புதுப்பித்த வகையில் வரவு 38,00,750 ரூபாய். பெறப்பட்ட கழக வளர்ச்சி நிதி 71,92,64,497 ரூபாய்.
செலவு விவரம். கழக புதிய உறுப்பினர் அட்டை உரிமைச் சீட்டு புதுப்பித்து அச்சிட்ட வகையில் 56,32,363 ரூபாய். கடந்த ஆண்டு நடைபெற்ற கழக பொதுக்குழுவிற்கான செலவுகள் 96,39,966 ரூபாய். கடந்த ஆண்டு கழகத்தின் சார்பில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சிக்கான செலவுகள் 8,25,905 ரூபாய். கடந்த ஆண்டு கழகத்தின் சார்பில் நடைபெற்ற இப்தார் நோன்பு சிறப்பு நிகழ்ச்சிக்கான செலவுகள் 9,98,540 ரூபாய். கழக உடன்பிறப்புகளின் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட குடும்ப நல நிதி உதவி 18 லட்சம் ரூபாய். கழக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது விபத்தில் காயமடைந்தவர்களுக்கும் உடல் நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கும் வழங்கப்பட்ட மருத்துவ நிதியுதவி 35,25,000 ரூபாய். மாணவ மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி நிதி உதவி 4,54,000 ரூபாய். கழக நட்சத்திர பேச்சாளர்கள், தலைமை கழக பேச்சாளர்கள், கலைக்குழுவினர் மற்றும் சைக்கிள் பிரச்சாரம் செய்பவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கிய வகையில் 36,60,000 ரூபாய். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நிகழ்ந்த விஷசாராய மரணத்தால் தாய் தந்தரை இழந்த 2 பேர்களுக்கு கழக நடப்பு கணக்கில் இருந்து மாதா மாதம் 5,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கிய வகையில் 1,55,000 ரூபாய். புரட்சி தமிழரின் எழுச்சி பயண தொடர் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணத்தை நியூஸ் ஜே தொலைக்காட்சியில் ஒளிபரப்பது உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்ட வகையில் 4,11,37,39,340 ரூபாய். தலைமை கழக அறிவிப்புகள், பொறுப்பு நியமனங்கள் உள்ளிட்டவற்றை நமது புரட்சி தலைவி அம்மா நாளிதழில் அறிவிப்பாக வெளியிட்ட வகையில் 2,44,79,746 ரூபாய். கழக அண்ணா தொழிற்சங்க பேரவை வரவு செலவு கணக்கு விவரம். பிக்சட் டெபாசிட் நிலை வைப்புகள் 34,64,91,201 ரூபாய். நிலை வைப்புகள் மூலம் வட்டி வரவு 2,46,55,460 ரூபாய். கனரா வங்கியில் உள்ள நடப்பு கணக்கின் வங்கி இருப்பு 1,12,94,000.
அண்ணா தொழிற்சங்க பேரவையில் இணைந்து செயல்பட்டு வரும் போக்குவரத்து, மின்சாரம், வீட்டு வசதி உள்ளிட்ட இணைப்பு சங்கங்களில் இருந்து பெறப்பட்ட ஆண்டு சந்தா தொகை 91,03,417 ரூபாய். மே தினத்தையொட்டி அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நலிந்த தொழிலாளர்களுக்கு நிதி உதவி வழங்கிய வகையில் 1,71,00,000 ரூபாய். ஆக நம்முடைய பொதுச் செயலாளர் உத்தரவின் பேரில் நடந்த வரவு செலவு கணக்குகளை இந்த பொதுக்குழு முன்பாக மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்களுடைய அனுமதியின் பேரில் அறிவிக்கிறோம். இந்த வாய்ப்பை வழங்கிய மாண்புமிகு பொதுச் செயலாளர்களுக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.